அப்பா, அந்த மாதிரி வீடு வாங்கிடுப்பா.
வாங்கிடுவான்.
ஆமா, உங்க அப்பா ஒரு பில்கேஸ் இந்த வீடு வாங்கி தருவார்.
அடியே, ரொம்ப போரிங்கா இருந்துச்சு. ஸோ பிள்ளைகளை கூட்டிட்டு எங்கேயாவது போகலான்ட்டு திருப்பத்தூர் பக்கம் வண்டியை விட்டோம். மதிய லஞ்சுக்கு திருப்பத்தூர்ல இருக்கிற சுந்தர விலாஸ் ஒரு பிடி பிடிச்சிட்டு பக்கத்துல அந்த கோயில் குளத்தெல்லாம் தாண்டி வேற எங்கேயாவது போகலான்ட்டு kanadukathan பக்கம் போனோம். அங்க இருந்ததெல்லாம் வீடா பேலஸான்னு தெரியல, ஒவ்வொன்றும் பெருசு பெருசா இருக்கு. ஏரியாவே ரொம்ப அமைதியா இருந்தது. பெருசா கூட்டத்தையே பார்க்க முடியும். அங்கேயுமே ஒன்று ரெண்டு கடையெல்லாம் ஓப்பன்ல இருந்தது. வீட்லயும் ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பக்கத்துல தறி நெஞ்சு ஒரிஜினல் செட்டிநாடு சிலையெல்லாம் விற்கிறாங்கன்னு தெரிஞ்சதும் அங்கேயே கிளம்பிட்டாங்க. இங்கேயும் பாரம்பரியமான செட்டிநாடு சிலையெல்லாம் தயாரிச்சு பல பிரபலங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்க விசாரிச்சப்போ மினிமம் 1000 ரூபால இருந்து சேலைகள்லாம் கிடைக்குமா. இங்க கடையில இருக்க எல்லா சேலையும் குலைச்சு போட்டு 2 சேலை எடுத்தாங்க. அதே மாதிரி இங்க இருக்க பில்டிங் ஸ்கூல்லாம் போய் சுத்தி பார்க்கணும்னு நினைச்சேன். எங்க நேரத்துக்கு நிறைய இடம் க்ளோஸ்டா இருந்தது. 2-3 கெஃபே அண்ட் ரெஸ்டாரண்ட்லாம் ஓப்பன்ல இருந்தது. உள்ள போய் சும்மா ட்ரை பண்ணலாம்னு வந்தோம். இங்க போயிட்டு மில்க் ஷேக் ஜூஸ் தான் குடிச்சோம். அதுக்கே 1400 ரூபா பில்லு வந்துச்சு. பிரைஸுக்கு ஏத்த மாதிரி அந்த இடமும் சரி ட்ரிங்க்கும் சரி செம்ம ஒர்த்து தான். ஃபாரினர்ஸ் லக்ஸரியா ஸ்டே பண்றதுக்கான பிளேஸ் இது. செட்டிநாடு ஸ்டைல் வீடெல்லாம் இப்படி தான் கட்டுவாங்களாம். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த இடத்த தான் இப்ப ஹோட்டலா கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. கொஞ்ச நேரம் அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு போட்டோஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டோம். நீங்க kanadukathan போயிருக்கீங்களா இல்லையான்றதையும் கமெண்ட் பண்ணுங்க.